பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடியே செவ்வி காப்பு. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மார்கழி மாதம் என்றாலே மகத்தானது மாதம், மங்களகரமான மாதம், மகிமை பொருந்திய மாதம் என்று பல்வேறு முறையில் மார்கழி மாதத்தின் சிறப்பை இன்று ஒரு நாள் முழுவதும் மட்டும் இல்லை, ஆண்டு முழுவதும் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் அவ்வாறு சொல்வதை விட சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று கூறினால் மார்கழி மாதத்தின் சிறப்பை ஒரு ஆண்டு முழுவதும் தினந்தோறும் இறைவனை வழிபட்டு பெறக்கூடிய நற்பலன்கள் அனைத்தும் இந்த மார்கழி மாதம் முழுவதும் வழிபட்டு பெற்றுவிடலாம் என்று நம் முன்னோர்கள் கூறுவர். அதன்படி இந்த மார்கழி மாதத்தில் நம் இறைவனை தினந்தோறும் வணங்கி ஒரு ஆண்டு முழுவதும் பெற வேண்டிய நற்பலன்களை பெற்று மகிழ்வோமாக. திருப்பாவையின் ஐந்தாம் பாசுரத்தை இன்று செவிகுளிர கேட்டு மகிழ்வோமாக. மாயனை மன்னு வட மதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாக்கும் செப்பேலோர் எம்பாவாய். பொருள்: மாயச் செயல்களில் வல்லவனை, பகவத் சம்பந்தத்தை நித்தியமாக பெற்றுள்ள வடமதுரைக்கு தலைவனை, தூய்மையான பெரிய யமுனை ஆற்றங்கரையில் ஆடி பாடி மகிழ்ந்தவனை, ஆயர் குலத்தில் தோன்றி ஆயர் குலத்தின் மங்கள தீபம் போன்று விளங்குபவனை, தாயாகிய யசோதை பிராட்டியின் பெற்ற வயிற்றை பெருமைப்படுத்திய தாமோதரனை நாம் தூய மனதினோடு வந்து தூய மலர்களை தூவி தொழுது வாயினால் அவன் திருநாமங்களை போற்றி பாடி மனதினால் அவன் கல்யாண குணங்களை தியானித்தால் நம்முடைய கடந்த கால பாவங்களும் நம்மை அறியாமல் நாம் செய்ய இருக்கும் பாவங்களும் தீயினால் விழுந்த தூசை போல மறைந்துவிடும் என்று அவன் புகழை பாடுவோமாக. தோடுடைய செவியேன் விடையேறி தூவெண் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் உன்னை நான் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமா புறமேவிய பெம்மானிவனன்றே அருள் செய்த பெம்மானிவனன்றே.
இன்றே. திருவெம்பாவையின் ஐந்தாம் பதிகத்தை கேட்டு சிவபெருமானின் அருளை முழுவதும் பெறுவோமாக. மாலறியா நான்முகனும் காணா மலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலுறு தேன்வாய் படிறி கடைதிறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளிக் கோதாட்டும் சீலமும் பாடிச் சிவனே சிவனே என்று ஓலமிடினும் உணராய் உணராய் காண் ஏலக் குழலி பரிசேலோர் எம்பாவாய். பொருள்: புறத்தே நிற்பவர்கள் திருமாலும் பிரம்மனும் அடிமுடி தேடியும் காண முடியாத மலையாக நின்ற இறைவனை நான் அறிவேன் என்று புரட்டாகப் பேசியவளே! பாலும் தேனுமாக வாய்ச்சொல் ஆடுபவளே! கதவைத் திற. மண்ணுலகத்தவர் விண்ணுலகத்தவர் இடைப்பட்ட உலகங்கள் இருக்குமெனில் அவ்வுலகத்தவர் யாவரின் அறிவுக்கும் அப்பாற்பட்டவனான இறைவன் கொண்ட கோலத்தையும் எளியவர்களான நம்மை ஆட்கொண்டு பெருமைப்படுத்துகின்ற அவனுடைய சீலத்தையும் பாடி சிவனே சிவனே என்று நாங்கள் கூவுகிறோம். அந்த ஒலி கேட்காமல் உறங்குகிறாயோ என்று உள்ளே உறங்குபவளை எழுப்புகின்றாள்.